அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாளானது அவ்வளவு விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நமக்கு பலன் கொடுக்கலைன்னா கூட இதுபோல் விசேஷம் பொருந்திய நாளில் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நூறு சதவீத பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் கண்ணை மூடிக்கிட்டு புதன்கிழமை நாளில் எந்த விதமான நல்ல விஷயங்களை வேணாலும் நம்ம செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வளமான வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்னென்ன வளம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் ஐஸ்வரேஸ்வரர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக அக்டோபர் மாதத்திற்குண்டான இரண்டாவது முறையாக அபிஜித் நட்சத்திரம் வந்திருந்ததுங்க. எல்லா மாதத்துலேயும் இது ரெண்டு ரெண்டு முறை வராது, எப்போவாச்சும் ஒரு முறை தான் வரும். அக்டோபரில் நமக்கு ரெண்டாவது முறையும் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது இது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லியாச்சு இல்லையா? இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள்னு சொல்லியாச்சு இல்லையா? மகாவிஷ்ணுவுடைய பத்து அவதாரங்களில் எட்டாவது அவதாரம் தான் கிருஷ்ணர். எப்போ இங்கே நமக்கு எல்லாமே வந்து பொருத்தமாக வருது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை யாரும் இன்றைக்கி மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோக்கள் வந்து போட்டிருந்தேங்க. கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் எல்லாருமே அந்த டைமை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை ஒரு சிலர் இன்றைக்கி அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த அபிஜித் நட்சத்திரம் வர வரைக்கும் வந்துட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. குறிப்பாக பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முறையை நைட்டு தூங்குறதுக்குள்ளே பண்ணிட்டு தூங்குனீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பணவரவு வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமென்னாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, sketch pencil, marker. Red colour கிடைக்கல அப்படிங்கும்போது ப்ளூ கலர் கூட நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இது ஒன்று மட்டும் போதும். இப்போது அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் தூங்கும்போது இந்த வீடியோ பார்க்குறீங்கும் போது பெட்ரூமில் உட்காந்துட்டு பெட்டில் உட்காந்துட்டு கூட இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். எந்த திசையை பார்த்து உட்காரணும்னு பார்த்தீங்கன்னா நார்த் டைரக்ஷன், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க.
அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்த கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது இங்கே வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். அந்த சூடு இருக்கும் சமயத்தில் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போடுங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் எழுதணும். அதில் முதலாவது நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அற்புதமான நம்பர்னு சொல்லலாம். அது என்னென்னா two nine one eight two nine one eight ரெண்டு ஒன்பது ஒன்று எட்டு. இந்த நம்பரை நம்ம எந்த நாளில் பயன்படுத்தினாலும் நமக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும் தான். இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதி பாருங்கள் இருபத்தி ஒன்பது, இதிலே நமக்கு டூ நைன் அப்படின்னு வந்துடுது. அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம். இப்போ ஒன் ப்ளஸ் ஜீரோ அப்படிங்கும்போது நமக்கு ஒன்றுன்னு வந்து கிடைக்குது. அடுத்தது எட்டு அப்படிங்கிறது இந்த அஷ்டமி திதியை வந்து குறிக்குது. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. இப்போ இதை ஒன்று எழுதிக்கோங்க. அடுத்து இன்னொன்று எழுதணும்னு சொன்னேனே, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள், முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக எட்டு எட்டு சேர்க்கை வரும்போதும் அஷ்டமி திதி வரும்போதும் அவங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்குவாங்க. ஆனால் புதுசாக நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறீங்க இல்லையா, நீங்களாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். நான் வீடியோ போட்டாலும் போடாட்டியுமே நீங்கள் அஷ்டமி திதி வரும்போது இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே டூ நைன் ஒன் எயிட்டுன்னு எழுதிக்கிட்டு கீழே வந்து இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து எழுதிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு, நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், தினந்தோறும் நான் பணத்தை ஈர்க்கின்றேன், அல்ல அல்ல குறையாமல் பணத்தை ஈர்க்கின்றேன், என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கின்றது, அளவில்லாமல் என்னிடம் செல்வம் சேர்கின்றது, I attract money easily and effortlessly, I received endless money. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பணவரவுக்கான நேர்மறையான வாக்கியங்கள். இதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல நம்ம மனசுக்குள்ளே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வரும். மேலும் இது நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து நமக்கு கொடுக்கும். எந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம மனசில் இருக்குதோ அந்த அளவுக்கு அது வந்து ரியல் லைஃப்லேயும் வந்து ஒர்க் ஆகும். பணம் இல்லை பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட பணம் என்கிட்ட நிறையா இருக்குது, கண்டிப்பாக என்கிட்ட பணம் நிறைய சேரும், நான் நிச்சயம் ஒரு நாளைக்கு கோடீஸ்வரன் ஆவேன் அப்படின்னு நமக்கு நாமே வந்து கான்ஃபிடென்ட் லெவலை வந்து வளர்த்துக்கணும். அதனால் உங்ககிட்ட பணம் நிறையா இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, எப்படியெல்லாம் வந்து வெளிப்படுத்துவீங்களோ அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் கண்ணை மூடி வெளிப்படுத்துங்க. என்கிட்ட நிறையா இருக்குப்பா, எங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சே நான் நாலு பேர்த்துக்கு உதவி செய்கிறேன், அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்ணை மூடி பீரோவில் நிறைய பணம் இருக்குது, கையில் நிறைய கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் இருக்குது, புதுசாக வீடு வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, பேங்க்கில் நிறைய பணம் வந்து உங்கள் பேரில் டெபாசிட் ஆகிருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இதே நினப்போட நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் கற்பனை பண்ணின எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே நடக்க தொடங்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதன் பிறகு இதை உங்கள் கையில் எழுதிட்டு அதன் பிறகு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.